அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வருவாய்த்துறை சம்பந்தமாக பொதுமக்களுக்கு அந்த வருவாய்த்துறை ஆவணங்களை சரி செய்வதற்கும் அது சம்பந்தமான புகார் மனுக்களை பெற்று அதற்கு தீர்வு காண்பதற்கும் ஒவ்வொரு ஆண்டும் வருவாய்த்துறை மூலம் ஒரு கேம்ப் நடத்தப்படும். அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஜமாபந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜமாபந்தி அந்த ஆண்டுக்கு பேர் எப்படின்னா, ஒவ்வொரு வருவாய்த்துறை ஆண்டு முடியும் போது அதுக்கு பேர் என்னன்னா ஃபசலி ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஃபசலி ஆண்டு வந்து ஒவ்வொரு வருவாய்த்துறை துறைக்கு உட்பட்டு ஒவ்வொரு கிராமத்திலும் நடத்தப்படணும். இந்த ஆண்டும் நடத்துவதற்காக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையிலிருந்து முனைவர் எம் சசிகுமார் ஐஏஎஸ் அவர்கள், அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி, கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, துறை சார்ந்த செயலாளர் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாரு ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று. அந்த சுற்றறிக்கையில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பத்து வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கிறாரு. அனைத்து அரசு அலுவலர்களும் அந்த வருவாய்த்துறை அலுவலர்களும் அந்த ஜமாபந்தியை நடத்தக்கூடிய அலுவலர்களும் இந்த பத்து வழிகாட்டு நெறிமுறைகளை நீங்க கட்டாயமாக பின்பற்றணும் அப்படிங்கிறாரு. அது முதல்ல பொதுமக்களாகிய நமக்கு தெரிஞ்சிருக்கணும் என்னென்ன வழிகாட்டுதல்கள்னு சொல்லி. அப்பதான் நம்ம அவங்ககிட்ட போய் கேள்வி கேட்க முடியும். அந்த பத்து வழிகாட்டுதல்களே அதுல ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏற்கனவே இந்த ஆண்டு நடத்தக்கூடிய ஜமாபந்தி வந்து பாத்தீங்கன்னா ஃபசலி ஆண்டு என்று சொல்லக்கூடிய இந்த ஆண்டு ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி நான்காவது ஆண்டு. ஏற்கனவே ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. இதை எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வருவாய்த்துறை மூலம் அரசாணை இயற்றப்பட்டிருக்கு. அந்த அரசாணை பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி எட்டு நாள் இருபது பத்து ரெண்டாயிரத்தி பத்து அன்று ஒரு அரசாணை இயற்றப்பட்டு ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை பின்பற்றப்பட்டிருக்கு. என்னென்ன ஆவணங்களை அந்த வருவாய்த்துறை அந்த ஜமாபந்தியில சமர்ப்பிக்கணும், அதுல எப்படி திருத்தங்கள் கொண்டு வரணும், எப்படி வரி வசூல் செய்யணும், எப்படி பட்டா சம்பந்தமான அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும், பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய புகார் மனுக்களுக்கு எப்படி தீர்வு காணணும், அந்த பட்டா திருத்தங்களை எப்படி செய்யணும், நிலத்தின் அளவில் தவறு இருக்குன்னு சொல்லி பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய புகார் மனுக்களுக்கு எப்படி நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அரசாணை வந்து தெளிவாக ஐநூத்தி நாற்பத்தி எட்டு என்பது இயற்றப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில தான் இந்த ஜமாபந்தி நடந்துட்டு வருது. அப்ப இந்த ஜமாபந்தியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஜமாபந்தி நடத்தக்கூடிய அதிகாரிகள் அலுவலர்கள் என்ன பண்ணணும், ஏற்கனவே அந்த நேரம் நாள் அந்த நடத்தக்கூடிய இடத்தை நீங்க தேர்வு செய்யணும். தேர்வு செஞ்சு அந்த மாவட்டத்துடைய அரசிதழ்ல வெளியிடணும். வெளியிட்டு அந்த மாவட்டத்தில் எல்லாருக்கும் தெரியும் வகையில் ஒரு சுற்றறிக்கையை நீங்க வெளியிடணும். இதை முதலில் அதை நடத்தக்கூடிய அரசு அலுவலர்களுக்கு தெரியப்படுத்துங்க. என்ன இருக்கணும், யார் நடத்த போறான்னு இருக்கணும்.
எந்தெந்த கிராமத்துல நடக்குதுன்னு இருக்கணும், எந்த நேரத்துல நடக்குதுன்னு இருக்கணும், எந்த தேதியில நடக்குதுன்னு இருக்கணும், எந்த இடத்துல நடக்குதுன்னு இருக்கணும். அப்படி ஒரு கிராம பட்டியலை நீங்க தயார் செய்து அதை முதல்ல உங்க மாவட்டத்திற்கென்று இருக்கக்கூடிய ஒரு அரசு இதழ்ல வெளியிடுங்க, இது கட்டாயம் அப்படின்னு முதல்லயே சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சில வழிகாட்டு நெறிமுறைகளை அவங்க வகுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜமாபந்தி நடக்குது, இந்த ஃபசலி ஆண்டுல ஜமாபந்தி நடக்குது அப்படிங்கிறது முதல்ல பொதுமக்களுக்கு தெரியணும். நீங்க பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துங்க. எப்படி தெரியப்படுத்துங்க அப்படிங்கன்னா, ஏற்கனவே நம்ம பல காணொலிகளை நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு சுற்றறிக்கையோ ஒரு அறிவிப்போ ஒன்னு கொடுக்கணும் அப்படின்னா அது நடைபெறக்கூடிய நாளிலிருந்து பதினஞ்சு நாட்களுக்கு முன்பே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதைத்தான் இதுலயும் அவங்க மீண்டும் இதுல உறுதிப்படுத்திருக்காங்க. அந்த நடத்தக்கூடிய நாளிலிருந்து பதினஞ்சு நாட்களுக்கு முன்பே அந்த கிராமத்தில் அறிவிப்பு கொடுத்துடணும். அந்த கிராம மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இந்த ஜமாபந்தி என்பது எது தொடர்பாக நடத்தப்படுது, இங்க நீங்க எந்தெந்த புகார்களை தெரிவிக்கலாம், என்னென்ன ஆவணங்களை திருத்தம் செய்யலாம், அதை திருத்தம் செய்வதற்கு எப்படி மனு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க முதல்ல அந்த மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் வழிகாட்டு நெறிமுறை. இந்த பதினஞ்சு நாட்களுக்கு முன்பு அறிவிப்பு கொடுக்காம நீங்க நடத்தக்கூடாது. கட்டாயமா பொதுமக்கள் உங்க கிராமத்துல இப்ப நடக்கணும், இந்த மே மாசம் ஆரம்பிக்கும், இதுல நீங்க பதினஞ்சு நாட்களுக்கு முன்பு உங்களுக்கு அறிவிப்பு வந்திருக்கான்னு நீங்க பாருங்க. வரலனா இந்த சுற்றறிக்கையை மேற்கோள் காட்டி நீங்க அவங்ககிட்ட கேட்கலாம். ரெண்டாவதாக என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. நீங்க அனுப்பக்கூடிய அந்த சுற்றறிக்கை மக்களுக்காக நீங்க தெரிவிப்பதற்காக ஒரு அரசிதழ்ல வெளியிட்டு மக்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்குறீங்கல்ல, இந்த இடத்துல இங்க நடத்த போறாங்கன்னு, அந்த அறிவிப்பு தமிழ்லையும் இருக்கணும், ஆங்கிலத்திலையும் இருக்கணும். இரண்டாவதாக வழிகாட்டுதல் அதுதான், தமிழ்லையும் இருக்கணும், ஆங்கிலத்தில இருக்கணும். இது ரெண்டையும் நீங்க தயார் செஞ்சு எங்க ஆணையரகத்துக்கு அந்த கமிஷனர் ஆபீஸ்க்கு நீங்க அனுப்புங்க. சென்னைக்கு அதோட சாஃப்ட் காப்பியை ஒரு மெயில் ஐடி நாங்க கொடுக்குறோம், அந்த மெயிலுக்கு நீங்க அனுப்புங்க. அப்பதான் நாங்க நம்புவோம் உண்மையிலே நீங்க சுற்றறிக்கை தயார் செஞ்சு அனுப்பியிருக்கீங்களா அனுப்பலையா, தமிழ்லையும் ஆங்கிலத்தில அனுப்பியிருக்கீங்களா அனுப்பலையா அப்படிங்கிறத நாங்க அப்பதான் நம்புவோம் சொல்லி இரண்டாவதாக வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவதாக வழிகாட்டுதல் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. நீங்க கட்டாயமாக அந்த நோட்டிபிகேஷனை, அந்த சுற்றறிக்கையை, அந்த விளம்பரத்தை நீங்க ஆங்கிலத்தில் கட்டாயமாக நீங்க தயார் பண்ணிருக்கணும். தமிழ்ல மட்டும் தயார் பண்ண போதாது, கட்டாயமாக ஆங்கிலமும் அங்க இடம் பெற்றிருக்கணும். அப்படி நீங்க ஆங்கிலத்துல நீங்க பண்ணும்போது அந்த கிராமத்துடைய பெயரை தவறு இல்லாமல், பிழை இல்லாமல், நீங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம நீங்க குறிப்பிடுங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா தவறுதலாக இருக்கு. இப்ப இந்த ஒரு ஊருடைய பேருக்கு ஐய விட்டுருதீங்க, இஜெக்ட விட்டுருதீங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கிறதுனால gazetted as per gazetted government கெஜெட்டட்ல என்ன இருக்கோ அதை நீங்க பின்பற்றி அந்த வில்லேஜோடைய பெயரை குறிப்பிடுங்கன்னு மூன்றாவது வழிகாட்டுதலா சொல்றாங்க. நான்காவது வழிகாட்டுதல் என்ன சொல்றாங்க, ஆல்ரெடி நம்ம சொன்னோம், ஒரு அரசாணை இருக்கு, அந்த அரசாணையை பின்பற்றி தான் நீங்க இந்த ஜமாபந்தியை வந்து நடத்தணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த அரசாணை என்னன்னு பார்த்தா ஐநூத்தி நாற்பத்தி எட்டுன்னு நம்ம சொன்னோம். அந்த ஐநூத்தி நாற்பத்தி எட்டை நீங்க பின்பற்றி இத நீங்க நடத்துங்க. அப்ப அந்த ஐநூத்தி நாற்பத்தி எட்டுல நாங்க சொல்லியிருக்கோம் என்னென்ன ஆவணங்களை நீங்க ஜமாபந்தியில நீங்க திருத்தம் செய்ய முடியும், என்னென்ன மக்கள் என்னென்ன புகார் மனுக்கள் கொடுப்பாங்க, என்னென்ன வரிகள் நீங்க வசூல் செய்யணும், அதை எப்படி நீங்க மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட், அந்த ஆவணத்தின் பட்டியலை நான் உங்களுக்கு அந்த ஜிஓல நாங்க அட்டாச் பண்ணியிருக்கிறோம். அந்த ஜிஓ சம்பந்தமாக அடுத்து ஒரு காணொலியில நம்ம கட்டாயமாக பார்ப்போம். ஜமாபந்தியில என்னென்ன ஆவணங்களை திருத்தம் செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம கட்டாயமாக பார்ப்போம். அந்த ஆவணங்களை கட்டாயமாக நீங்க பொதுமக்கள்கிட்ட வச்சு நீங்க அதுல திருத்தம் செய்யணும். அது சம்பந்தமான புகார் மனுக்களை நீங்க வாங்கணும். கிராம கணக்குகள்ல முழுமையாக சரிபார்க்கப்பட்டு இடம் சம்பந்தமாக பட்டாவோ இல்ல சிட்டாவோ ஏதோ திருத்தம் செய்யணும்னா அந்த அரசாணையின்படி நீங்க கட்டாயமாக திருத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஐந்தாவதாக ஒரு வழிகாட்டு நெறிமுறை சொல்றாங்க. அந்த ஐந்தாவதாக வழிகாட்டு நெறிமுறை என்னன்னா, ஏற்கனவே பட்டா இதுல எல்லாம் வந்து தவறு இருக்குன்னு நிறைய புகார் மனுக்கள் வரும். அந்த பட்டா சிட்டா இதெல்லாம் அப்ப அதுல எல்லாம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நில சீர்திருத்த சட்டத்தை பயன்படுத்தி, லேண்ட் ரிஃபார்ம்ஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நில சீர்திருத்த சட்டத்தை பயன்படுத்தி நீங்க அதை கட்டாயமாக திருத்தம் செய்யணும். அதை அப்படியே நீங்க மனுவை வாங்கி வச்சுக்கிற கூடாது. இந்த ஜமாபந்தி அப்படிங்கிறது பொதுமக்களுக்கானது. பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய புகார் மனுக்களை இந்த அரசாணைகளை பின்பற்றி, இந்த சுற்றறிக்கைகளை பின்பற்றி நீங்க அதுக்கு உடனடியாக தீர்வு காணணும். அப்ப நீங்க இந்த நில சீர்திருத்த சட்டத்தை நீங்க பயன்படுத்துங்க அப்படிங்காங்க. அதையும் தாண்டி என்ன சொல்றாங்க இந்த ஐந்தாவது வழிகாட்டுதல் அப்படின்னா, வீட்டுமனை ஒப்படைப்பு சம்பந்தமாக யாராச்சும் எனக்கு வீட்டுமனை இல்லைன்னு சொல்லி பெட்டிஷன் கொடுத்தாங்கன்னா அது சம்பந்தமா நீங்க பரிசீலனை செய்யுங்க. இல்ல பட்டாவுல ஏதாச்சும் பெயர் மாற்றங்கள் செய்யணும், இல்ல வாரிசு அடிப்படையில மாற்றம் செய்யணும், இல்ல தனிப்பட்டா எனக்கு வேணும், கூட்டுப்பட்டாவில இருக்கு தனிப்பட்டா வேணும், இல்ல நான் பத்திரப்பதிவு பண்ணிருக்கேன் எனக்கு பட்டா இல்ல அப்படின்னு யாராச்சும் புகார் மனு கொடுத்தாலும் உடனடியாக அதை கலாய்வு செஞ்சு விசாரணை செஞ்சு உடனடியாக அந்த பட்டாவில் திருத்தம் கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நில ஒப்படைப்பையும் நீங்க பரிசீலனை செய்யுங்க. நில ஒப்படைப்பு சட்டம், சாரி நில ஒப்படைப்பு பட்டான்னு ஒரு பட்டா இருக்கு. அந்த பட்டா என்ன சொல்லுதுன்னா, இந்த மூன்றாம் பாலினத்தவர், இந்த பிசிக்கல் சேலஞ்சு, அதாவது ஊனமுற்றவர்கள், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சில விவசாய நிலங்களை ஒப்படைப்பாங்க. அவங்களுக்காக அந்த நில ஒப்படைப்பு சம்பந்தமாக உங்களுக்கு மனுக்கள் வரப்பட்டாலும் அதையும் நீங்கள் ஆய்வு செஞ்சு உடனடியாக அதுக்கும் நீங்க தீர்வு காண்கன்னு சொல்றாங்க. அதாவது நிலம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சிம்பிளா இதை சொல்லிடலாம், நிலம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த ஜமாபந்தியில வந்து தீர்வு காண்பதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்து ஆறாவதாக ஒரு வழிகாட்டுதல் சொல்றாங்க. இது மிக முக்கியமான ஒரு வழிகாட்டுதல். என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாம் நடக்குது ரைட்டு, இது சம்பந்தமா பொதுமக்களும் புகார் மனு கொடுக்குறாங்க. இந்த புகார் மனுவை நீங்க சரியாக விசாரணை செய்றீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. சரியாக விசாரணை செய்யறாங்க செய்றீங்களா? அதை உரிய காலகட்டத்துல விசாரணை செய்யறாங்க செய்றீங்களா? ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம், அரசாணை தொண்ணூத்தி ஒன்பது, அரசாணை நூத்தி பதினாலு, அரசாணை எழுபத்தி மூணின் படி முப்பது தினங்களுக்குள் ஒரு புகார் மனுவை இல்ல ஒரு கோரிக்கை மனுவை வந்து விசாரணை செஞ்சு முடிக்கணும். அது மீது தீர்வு காணப்படணும். அது தரப்பட்ட ஐந்து தினங்களுக்குள்ள வந்து நீங்க மனுதாரருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும், ஒப்புகை ரசீதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவருக்கு இடைக்கால ரொம்ப நாள் தேவைப்படுது, ஒரு மூணு நாலு மாசம் தேவைப்படுது விசாரணை பண்ணதுக்கு அப்புறம்னா ஒரு இடைக்கால உத்தரவு கொடுக்கணும். இடையில வாங்க, இது மாதிரி உங்க மனு சம்பந்தமாக எங்களுக்கு நடவடிக்கை எடுக்க கூடுதல் அவகாசம் தேவை அப்படின்னு சொல்லி எல்லாமே என்ன பண்ணா எழுத்து மூலமாக நீங்க கொடுக்கணும். அப்பதான் அவரு தெரிஞ்சுக்கிடுவாரு அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதேதான் இதுலயும் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க மனுக்கெல்லாம் வாங்குறீங்க, மனு மீது நடவடிக்கை எடுக்கிறீங்க, அந்த நடவடிக்கை மனுதாருக்கு தெரியுமா தெரியாதா? நீங்க இல்ல அவர் வாங்கக்கூடிய மனுவை நீங்க ரிஜெக்ட் பண்றீங்க, இல்ல தள்ளுபடி பண்றீங்க, இல்ல நிராகரிக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் அந்த மனுதாருக்கு தெரியுமா தெரியாதா? இப்படி நீங்க அவங்களுக்கு தெரியப்படுத்தாதனால இந்த அரசாணை எழுபத்தி மூணு தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் நூத்தி பதினாலை பின்பற்றாதனால என்ன நடக்குது அப்படின்னா இந்த முதல்வர் முகவரி பேர்லையும் இந்த ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன் ஆக்ட்லயும் பாத்தீங்கன்னா ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்லயும் பல மனுக்கள் வந்து குமியுது. இதனால வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. ஏன் நீங்க இந்த அரசாணைகளை பின்பற்றல? இந்த எழுபத்தி மூணு தொண்ணூத்தி ஒன்பது நூத்தி பதினாலு அரசாணைகளை பின்பற்றி ஏன் மக்களுக்கு தெரியப்படுத்த மாட்டேங்க? உரிய காலத்துல எழுத்துப்பூர்வமா அவங்களுக்கு ஏன் தெரியப்படுத்த? உங்க மனுவை நாங்க ஏற்றுக்கிட்டோம், இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, இல்ல உங்க மனுவை நாங்க ரிஜெக்ட் பண்ணிட்டோம், உங்க மனுவை வந்து என்ன பண்ணோம் ஏற்றுக்கொள்ளல அப்படிங்கிற விஷயத்தை மனுதாருக்கு ஏன் தெரியப்படுத்த தயங்குறீங்க, நீங்க தெரியப்படுத்த மறுக்கிறீங்க? அதன் விளைவாகத்தான் பொதுமக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆர்டிஐ சட்டத்தை பயன்படுத்துறாங்க. இரண்டாவது முதல்வர் முகவரியில பெட்டிஷன் போடுறாங்க. இதை வந்து எங்களுக்கு அதுக்கு மேல் அலுவலர்களுக்கு அதிகாரிகளுக்கு கூடுதல் வந்து நேர விரயத்தை ஏற்படுத்துது. இது போல் நீங்க அவங்களுக்கு தெரியப்படுத்தல, இல்ல அந்த ஆக்ஷன் எடுக்காமையோ, இல்ல அந்த பெட்டிஷன் சம்பந்தமாக விலை நே காலம் தாழ்த்தினாலோ அது சம்பந்தமாக மனுக்கள் வரப்பெற்றால் கட்டாயமாக சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் மீது நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு இதுல தெளிவாக ஆறாவது வழிகாட்டுதல சொல்லியிருக்கு. நல்லா இந்த வீடியோ பாக்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஜமாபந்தி சம்பந்தமாக நீங்க கொடுக்கக்கூடியதுக்கு கட்டாயமாக உங்களுக்கு பதில் கடிதம் அவங்க கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னா சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு, அவருக்கு மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய அலுவலர்களுக்கு நீங்க புகார் தெரிவிச்சீங்கன்னா அந்த ஜமாபந்தி நடத்தின அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் இதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து ஏழாவது வழிகாட்டுதலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஜமாபந்தி கூட்டத்தில் கட்டாயமாக நீங்க இந்த ஃபசலி ஆண்டுல இந்த ஜமாபந்தி நடக்கக்கூடிய காலகட்டத்துல விவசாயிகளை கட்டாயமாக அழைத்து நீங்க ஒரு மீட்டிங் போடணும். ஒரு மீட்டிங் போட்டு அதுல அவங்க சம்பந்தமான குறைகளை நீங்க கேட்டறியணும். நீங்க விவசாயிகளுக்கு வந்து தனியாக தனியாக பிரத்யேகமாக ஒரு மீட்டிங்கை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு. இப்ப நிறைய நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம் பேப்பர்ல, விவசாயிகளுக்கு மீட்டிங், விவசாயிகள் மீட்டிங்னு சொல்றாங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல. நம்ம எதை நினைக்கிறோம், இது ரெகுலரா நடக்குது அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. இந்த ஜமாபந்தி காலம்னால இந்த ஃபசலி ஆண்டுல கட்டாயமாக நடத்தணும் இந்த சுற்றறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. அதைத்தான் வந்து எல்லாருமே பின்பற்றுறாங்க. அப்ப விவசாயிகளுக்கு என்று கூட்டம் நடத்தணும்னா இந்த ஜமாபந்தியோட சுற்றறிக்கை மேற்கோள் கட்டி நீங்க புகார் மனு கொடுங்க. எட்டாவதாக ஒண்ணு சொல்லப்பட்டிருக்கு. எட்டாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஜமாபந்தி நடத்தி முடிச்சுட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, அது சம்ம வருகிற வருகிற அடுத்த ஃபசலி ஆண்டு இருக்கு பாத்தீங்களா, ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சாவது ஆண்டுக்கு எந்த மாதிரி நடவடிக்கையை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது சம்பந்தமாக ஒரு அறிக்கையை தயார் பண்ணுங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நில வருவாய் தீர்ப்பு, அதான் டிசிபி அப்படின்னு சொல்லுவாங்க, டிமாண்ட் கலெக்ஷன் பேலன்ஸ் சொல்லமாக இருக்கக்கூடிய அந்த ஆவணத்தையும் வந்து நீங்க எல்லாமே கோர்வை செஞ்சு நீங்க அது சம்பந்தமாக அனைத்து ஆவணங்களையும் இணைச்சு, இல்ல புகார் மனு வாங்கியிருக்கீங்கல்ல, கோரிக்கை மனு வாங்கியிருக்கேன், அந்த கோரிக்கை மனுல எவ்வளவு கோரிக்கை மனுக்கள் நீங்க வாங்கியிருக்கீங்க இந்த ஜமாபந்தி காலத்துல, அந்த கோரிக்கை மனு மீது எவ்வகையான நடவடிக்கைகளை நீங்க மேற்கொண்டீங்க, எத்தனை பெட்டிஷன் மீது நடவடிக்கை எடுத்தீங்க, எத்தனை பெட்டிஷனை நீங்க ரிஜெக்ட் பண்ணீங்க, டோட்டலா எவ்வளவு பெட்டிஷன் வந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்க என்ன பண்ணணும், ஒரு கோப்பாக தயார் செஞ்சு எட்டாவது வழிகாட்டுதலின்படி கலெக்டருக்கு நீங்க அனுப்பணும்னு சொல்றாங்க. இதை கலெக்டருக்கு நீங்க சமர்ப்பிக்கணும்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து ஒன்பதாவதாக ஒரு சுற்றறிக்கை சொல்றாங்க, சாரி இந்த வழிகாட்டுதல் சொல்றாங்க. இந்த ஒன்பதாவது வழிகாட்டுதல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஜமாபந்தியை நீங்க ஒவ்வொரு கிராமத்திலையும் இந்த மே முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்பாக முடிச்சிருக்கணும். நீங்க மே முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு அடுத்து நீங்க எடுத்துட்டு போக கூடாது, இந்த மே மாசத்திலேயே எல்லாமே முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பத்தாவதாக என்ன சொல்றாங்க தெரியுங்களா? இந்த சுற்றறிக்கை கிடைக்கப்பெற்றவுடன் நாங்க சுற்றறிக்கையை நாங்க ரிசீவ் பண்ணிட்டோம், எங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அக்னாலஜ்மெண்ட்டை நீங்க திருப்பி எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்றாங்க. அவர் அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி இருக்காரு பாத்தீங்களா, அவரு எங்களுக்கு திருப்பி நாங்க பெற்றுக்கொண்டோம் நீங்க அனுப்புங்க சொல்றேன். தயவு செய்து நான் சொல்றேன், அரசு அலுவலர்கள் பொதுமக்களுக்கு தான் நீங்க வந்து அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கறது இல்ல. அந்த அரசாணை எழுபத்தி மூணு தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் நூத்தி பதினாலை பின்பற்றி ஒரு புகார் மனுக்களோ கோரிக்கை மனுக்களோ இல்ல மேன்முறையீட்டு மனுக்களோ வாங்கினா ஐந்து தினங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அந்த அக்னாலஜ்மெண்ட்டை நீங்க பொதுமக்களுக்கு தான் கொடுக்கறது. ஆனால் இந்த சுற்றறிக்கை பெற்றவுடன் எங்களுக்கு நீங்க அக்னாலஜ்மெண்ட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அந்த கூடுதல் சீஃப் செக்ரட்டரி வந்து அந்த சுற்றறிக்கையில தெளிவாக பத்தாவது பாயிண்டாக கொடுத்திருக்காரு. அப்ப அந்த அக்னாலஜ்மெண்ட் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அப்பதான் நீங்க பெற்றுக்கொண்டீங்கள் என்பது அவங்களுக்கு தெரியும். அதே போல்தான் தயவு செய்து புகார் மனுக்கள் கோரிக்கை மனுக்கள் நீங்க வாங்குனீங்க இந்த ஜமாபந்தியில அப்படின்னா கட்டாயமாக அந்த வருவாய்த்துறை ஜமாபந்தி அலுவலர்கள் என்ன பண்ணுங்கன்னா பொதுமக்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுங்க, ரசீது கொடுங்க, ஒப்புகை சீட்டு கொடுங்க. இதை கொடுக்காம நீங்க வந்து அவங்கள புகார் மனு வாங்குனீங்களா வாங்கலையா அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியும்? அப்பதான் அவங்க ஒரு மேல் நடவடிக்கைக்கு போவாங்க. இதுபோல் இந்த ஜமாபந்தி சம்பந்தமாக ஒரு தெளிவான வழிகாட்டு, ஒரு பத்து வழிகாட்டுதல்கள் அடங்கிய ஒரு சுற்றறிக்கை.
மேலும் நம்ம அதுக்கடுத்து இருக்கக்கூடிய இந்த ஜமாபந்தியில என்னென்ன ஆவணங்களை வந்து என்னென்ன டாக்குமெண்ட், என்னென்ன வருவாய் கணக்குகளை வச்சிருக்கணும், எப்படி எப்படி திருத்தம் செய்யலாம் அப்படிங்கிறது அரசாணை நம் அரசாணை ஐநூத்தி நாற்பத்தி எட்டுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த அரசாணை ஐநூத்தி நாற்பத்தி எட்டு அடுத்து ஒரு நம்ம காணொலியில நம்ம பார்க்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.